Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லட்டு செய்கிறதுக்கு பூந்தி செஞ்சு கஷ்டப்படுறீங்களா? இனிமேல் அந்த கஷ்டமே தேவையில்லை. வாங்க சிம்பிள் ட்ரிக்கோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர், கொஞ்சம் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இதோட பக்குவம் எப்படி இருக்கும்னா, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதை சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். நம்ம பூந்தி போடும்போது ஒரு சில நேரம் சரியாக வராது. அதனால் அந்த மாதிரி கஷ்டப்படாமல் நம்ம ஜஸ்ட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து அந்த எண்ணெயில் இப்படி ஊற்றி விட்டிங்கனாலே போதும், நமக்கு லட்டு சூப்பராகவே செஞ்சிடலாம். அதனால் இதை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கழித்து கரண்டியை வச்சு லைட்டாக அதை எடுத்து விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு பொரிய விட்டு எடுத்துருங்க. ஆனால் இது ரொம்ப முருகலாக வந்து பொரிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அதை பொரிய விட்டால் போதும். இப்போது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சிடுவோம். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். அந்த மிக்சி ஜாரில் சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் சின்ன துண்டாக போட்டு ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். திராட்சை பபுள்ஸாக நல்லா புஸ்ஸுன்னு வந்ததும் அதை இந்த பூந்தியோடு கொட்டிடுவோம். நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். எவ்வளோ நம்ம மாவு எடுக்கிறோமோ அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு இனிஷியலாக வந்து ஒரு கப் போட்டிருப்போம். சர்க்கரை 2 கப் ஆட் பண்ணியிருப்பேன். நம் ஒரு கப்பை சேர்க்கும் போது கொஞ்சமாக இருந்ததுனால இன்னொரு கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. அதனால் அதுக்கு ஒரு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை அரை கப் தண்ணி ஊற்றி பிசுக்கு பதம் வந்தால் போதும். வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே இந்த சர்க்கரை தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதுலேயே ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். அப்போ தான் அந்த பூந்தி எல்லாம் அந்த சுகரை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, அது வேகட்டும். 2 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. லட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரு. நம்ம இன்றைக்கி ஏலக்காய் எதுவும் சேர்க்கல, இந்த பச்சை கற்பூரத்தோடு தான் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக லட்டு பிடிக்க வந்துடும். இது நல்லா ஆறுனதும் இதில் வெள்ளரி விதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக அப்சர்வ் ஆகிருக்கு அது சுகர்லாம் அப்படின்னு தெரியுது.
இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சிட்டோன்னா அவ்வளோதான், சூப்பராக கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு லட்டு ஈஸியாகவே நம்ம செஞ்சிட்டோம். இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பூந்தி செய்யணுன்ற அவசியமே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லட்டு ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு அது உடைக்கும் போதே இருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.